ஆ ஸ்டார்ட்.
என் இனிய உலக தமிழ் உறவுகளுக்கு என்னுடைய இனிமையான வணக்கங்கள். இந்த நாடி ஜோதிடம் என்பது கைவிரல் ரேகையின் மூலமாக ஒரு மனிதனுடைய வாழ்வை நிர்மாணம் செய்யக்கூடிய அறிவை நமக்கெல்லாம் காண்பித்து நெறிப்படுத்தி முறைப்படுத்தி அந்த ஹலோ வணக்கங்க. ஹலோ வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
வணக்கம், பேச கேக்குதா?
ஆ கேக்குதுங்க ஐயா, வணக்கம், சொல்லுங்க ஐயா.
நான் எங்க பையனை தான் கேட்கணும்.
சொல்லுங்க, அவருக்கு என்ன வயசுங்க, என்ன ப்ராப்ளம்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பையனுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தொம்போது ஆரம்பிச்சிருக்கு. இது இதுவே கல்யாணம் ஆகலை.
ஆஹா
ம், திருமணம் நிறைய பிராயச்சித்தம் பண்ணியாச்சு, பட் நடக்க மாட்டேங்குது.
ஐயா, ஒரு ஒரே ஒரு விஷயம் ஐயா, சித்தர்கள் வந்து சித்தர்கள் வந்து ஞானத்தால் எழுதி வைக்கப்பட்ட அந்த ஓலைச்சுவடிகள்ல
சொல்லுங்க. சரி
இவருக்கு திருமணம் எந்த வயசுல நடக்கும், எப்படிப்பட்ட பெண்ணாக அமையும், எந்த காலகட்டத்தில் அவனுக்கு வாழ்க்கை துணை உண்டாகி புத்திரசானத்தோட உத்தியோகம் தொழிலோட மனமகிழ்ச்சியான வீடு இடம் சொத்து சுகத்தோட அவர் வாழ முடியுங்கிற ஒரு காலகட்டம் இருக்கும்.
சரி, okay okay
சிலருக்கு வந்து சன்னியாசமாவே வாழ்ந்துருவாங்க. சில பேருக்கு வந்து காலம் கடந்து திருமணமாகும்.
okay okay
சில பேர் வந்து வாழ்க்கையில வந்து தேவைங்கிற அமைப்பு வந்து அவனுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குன்றது இந்த கைவிரல் ரேகையை வைக்கும்போது
okay
அவருக்கு வந்து அவருடைய வாழ்வை வந்து நிர்மாணம் செய்திருக்கிறார் மகரிஷி. அப்ப வந்து அந்த ரேகை அம்சங்கள் நமக்கு கிடைச்சதுன்னா அந்த ஜாதகனுடைய வாழ்வில எந்த வயசுல எந்த காலகட்டத்துல திருமணமாகும்,
okay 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 ஆ
அந்த திருமணம் நடந்தால் அவருடைய எதிர்காலத்துல எப்படி சீர்பெற்று சிறப்பான நிலை ஏற்பதற்கான வழிகள் கிடைக்கும்ன்றது ஓலைச்சுவடியில் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஓகே ஓகே.
நீங்க ஒரு நாளைக்கு வாங்க அவசியம்.
எங்க எங்க இருக்குங்க?
இங்க வந்து நங்கநல்லூர் ஃபர்ஸ்ட் மெயின் ரோட்ல இருக்கோம் ஐயா.
சரி சென்னை.
சென்னையில நங்கநல்லூர் ஃபர்ஸ்ட் மெயின் ரோட்ல இருக்கோம்.
ஓகே ஓகே,
அட்ரஸ் அதிலே வரும், நீங்க பாத்துங்க, இல்ல ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிடுங்க ஐயா.
சரி சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ரொம்ப சிறப்பான நிலை. நீங்க கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. வணக்கம்.
ஐயா, இப்ப நாடி ஜோதிடம் யாருக்கு பிரார்த்தனை அட்டன் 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 பண்ணுங்க, அட்டன் பண்ணுங்க,
ஐயா வணக்கம். ஐயா ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
அம்மா வணக்கம்மா. நான் அந்த நாடி ஜோசியர் திருச்சிற்றம்பலம் பேசுறேன். நீங்க யார் பேசுறீங்க? உங்க பேரு தெரிஞ்சுக்கலாமா? சரிங்க, சொல்லுங்கம்மா.
பஸ்ல வந்து இறங்கிட்டோம்.
ரொம்ப சந்தோஷம்
என்ன மாதிரி பண்ற சொல்றீங்க?
அம்மா. உங்களுக்கு வந்துமா பிறப்புலேருந்து ஆயுள் வரைக்கும் பலன்களை தெரிஞ்சுக்கலாமா? இதுல
சரிங்க.
இதுல கைவிரல் ரேகை ஆண்களா இருந்தா வலதுகை கட்டவுள் ரேகை, பெண்களா இருந்தா இடதுகை கட்டவுள் ரேகையின் மூலமாக பழங்கால சித்தர்கள் எழுதின ஓலைச்சுவடிகள்ல உங்க சம்பந்தப்பட்ட ஓலைச்சுவடி கிடைக்க பெற்றால் உங்களுடைய வாழ்க்கையில வந்து உத்தியோகம் சம்பந்தப்பட்டது, தொழில் சம்பந்தமானது, திருமணம் சம்பந்தமானது, குழந்தைங்க சம்பந்தமானது, உடல் உடல் சார்ந்த நிலைகளை சம்பந்தமானது, இல்ல முன் ஜென்மங்கள் ஏதாவது தெரிஞ்சு முன் ஜென்மத்துல ஏதாவது பாதிப்புகள் இருக்கணும், அந்த அதுக்கான பரிகாரங்களை பத்தி சொல்றது.
ஆ சரி சரி.
இந்த ஓலைச்சுவடில சொல்லப்படாத விஷயமே கிடையாதுங்கம்மா.
ஆ ஒரு ஒரு தடவை நான் தவறா நினைக்காதீங்க. நான் நிலையில
சரிங்கம்மா.
கோவில்கள் தான் போக சொன்னாங்க.
ஆ இதுல ஒரு விஷயம் இருக்குமா. சாதாரண நூல்களை பார்க்கும்போது சில முழுமையா பலன் கிடைக்காம போகலாம். ஆனா சூட்சமன்னு ஒரு நாடி இருக்கு, சூட்சமம். அதுல விளக்கமா உங்களுக்கு வந்து அதனுடைய எதிர்காலத்துக்கு வந்து தேவையான பலன்களை முழுமையா உங்களுக்கு தெரிஞ்சிக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுரும்.
சரி சாமி, ஒரே நிமிஷம் ஸ்டாப்பிங்ல இறங்கி.
கட் பண்ணிக்கலாம்.
ஆ கூப்பிடுங்கம்மா. நன்றி, வணக்கம்.
ஐயா, நாடி ஜோதிடம் பார்க்கறதுக்குன்றது ஒரு நேரம் என்பது உண்டா எப்படிங்க ஐயா பொதுவா?
இது வந்துங்க இரவு காலத்துல நாடி ஜோதிடம் பார்க்க முடியாதுங்க.
ம். ஆ ஆ ஆ
ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து பகல் காலத்துல பட்சிகள்லாம் வந்து உலாகக்கூடிய உயிரினங்கள் வந்து வாழ்ந்து ரட்சிக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இதை பார்க்கணும்.
ம். ஆ ஆ
இதை சாதாரணமா எல்லாம் உறங்கு நேரத்துல, பட்சிகள் உறங்க நேரத்துல சொல்லணும், அந்த சாஸ்திரம் பலிக்காதுங்க ஐயா.
ஆ
ஆகையினாலவே இந்த ஜாதகருக்கு இன்றைய காலகட்டத்துல வந்து நவீன காலகட்டத்துல சொல்லலாமே தவிர, எங்களுக்கு நேரங்காலம் இல்லை எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லலாமே தவிர அதுல அந்த
ஆ
சாமி வணக்கம்.
பலன்களை வந்து ஏற்படுத்தாது. அம்மா வணக்கம்மா, சொல்லுங்கம்மா. அம்மா கேக்குதுங்களா?
கொஞ்சம் விட்டு விட்டு கேக்குது சாமி, சொல்லுங்க.
அது அது நேரலையில் இருக்கிறதுனால டவர் ப்ராப்ளம் இருக்கும்மா. நீங்க இருக்கிற இடத்துல டவர் ப்ராப்ளம் இருக்கு.
ஹலோ
அம்மா கேக்குதுங்களாம்மா?
ஹலோ
கொஞ்சம் டவர் ப்ராப்ளமா இருக்குமா, கொஞ்சம் எட்ட வந்து பேசுங்க.
ஹலோ.
கட் பண்ணிக்கலாங்க. இப்படி ஐயா, இப்போ நாடி ஜோதிடத்துல ஆறு மணிக்கு மேல சொல்லக்கூடாதா எப்படிங்க ஐயா?
ஆறு மணிக்கு மேல சொல்லவே கூடாதுங்க ஐயா.
ம்.
பகல் காலத்துல காலையில எட்டு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் மேல நாங்க பார்க்கறது இல்லைங்க ஐயா.
ஆ
அதை பார்க்க கூடாதுங்கிற ஒரு எங்களுக்கு குருவாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் எங்களுக்கு வலியுறுத்தி சொல்லி கொடுத்த விதங்கள் அப்படிதான்.
ஆ ஆ ஆ, இப்போ அகத்தியருக்கும் நாடிக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு இல்லையா?
கண்டிப்பாங்க ஐயா.
ஆ
ஐயா அகத்தியர் வந்து அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா, இயல், இசை, நாடகம், ஜோதிடம், மருத்துவங்கள்லாம் ஓலையில் எழுதியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
இது எல்லாருக்கும் இந்த ஓலைச்சுவடி கிடைக்கிறது இல்லைங்க ஐயா.
ஆ ஆ
பிராப்தங்கள் இருக்கிறவங்க மட்டுமே எந்த காலகட்டத்தில் பார்க்கணுங்கிற நேர காலம் வரும்பொழுது இந்த ஓலைச்சுவடியை தேடி வராங்க.
ஆ
எல்லாருக்கும் முழுமையான பலன்கள் கிடைக்காது.
ஆ
அது காரணம் என்ன, அவன் கர்மா அவன் அனுபவிச்சுட்டு தான் திரும்ப வருவான்.
ஆ
சில பேர் வந்து இதை பார்த்து அதுக்கு முன் ஜென்மங்கள் இருக்கு. இந்த முன் ஜென்மங்கள்னா போன ஜென்மத்துல ஏற்பட்ட பாவங்கள் இருக்கு.
ஆ ஆ
அந்த அந்த பாவத்தினால இந்த ஜென்மத்துல இந்த பா பாதனை உண்டாக்கிடும்.
ஆ
அந்த பாவங்கள் இருப்பதனால இந்த ஜென்மத்துல இந்த நூலை பார்க்கறதுக்கே ஒரு பிராப்தம் தராது.
ம்,
அப்படி இருக்கும் போது தேடி வந்து பார்த்தா அதுக்கு முழுமையான பரிகாரமும் சில பேரால் செய்ய முடியாது.
ஆ.
ஆகையினாலதான் இந்த ஓலைச்சுவடிங்கிறது ரொம்ப முக்கியமானது
ஐயா, இப்போ பிறப்பு சொல்லலாமா இல்ல இறப்பு சொல்லலாமா?
ஐயா.
ஓலைச்சுவடியில.
பிற பொதுவா சொல்றாங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்வதற்காக மட்டுமே சொல்லக்கூடிய சாஸ்திரங்கள் வந்து இந்த ஓலைச்சுவடியானது சித்தர்கள் அருளிய ஓலைச்சுவடி.
ம்.
முன்பினை கூட சொல்லலாம். முன் ஜென்மங்கள் என்ன, இந்த ஜென்மத்துல ஏன் இந்த பாதை பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதுக்கான வழிமுறைகள், அதுக்கான பரிகாரங்கள் கூட ஓலைச்சுவடியில சொல்லப்பட்டிருக்குங்க.
ஆ ஆ
ஆனா இறப்புகளை பத்தி சித்தர்கள் வந்து சொல்லவே மாட்டாங்க.
ஆ
ஏன் சொல்ல மாட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, இறப்பும் ஒண்ணுதான், பிறப்பும் ஒண்ணுதான் உங்களுக்கு.
ஆ
அப்ப எப்படி நிலம், வாயு, காற்று, நெருப்பு, நிலம் போன்ற நிலைகள் எப்படி இருக்கோ அது மாதிரி உடல் இருக்கு.
ம், ம், ஆ ஆ
ஆகையினால அதே போலதான் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு நிலைகள்ல ஒரு ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிடுறாங்க. எல்லாரும் எல்லா மனிதரும் ஒரே மாதிரியா இருக்கிறது இல்லை.
ஆ
ஒரு மனிதன் வந்து ஒரு மாதிரி ஆஹ் ஊனமா பிறக்கிறான்.
ம், ம்,
ஒரு மனிதன் வந்து திடகார்த்தமா பிறந்துடுறான்.
ஆ,
சில பேர் மூளை உள்ளவனா இருக்கான், அந்த உலகத்தை ஆய்வு செய்யறான், நிறைய படிச்சவனா இருக்கான். சில பேர் படிச்சும் புண்ணியம் இல்லாம வீட்டிலே இருப்பான். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய கர்மாவை பொறுத்து அவனுடைய வாழ்வு அமைகிறது. சில பேருக்கு திருமணம் ஆகாது, சில பேர் சன்னியாசியே இருப்பான், சில பேர் கோயில் குளங்களை சுத்தி அலைவான்.
ம்,
அவனுக்கு குழந்தை பாக்கியத்து எண்ணமே வராது, பொது சேவையாக செய்வான்.
ஆ
இப்படிப்பட்ட ஒரு வாழ்வு தான் அந்த மனித குலத்துல நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா, அவன் செய்த வினை குணங்கள் அறிந்து, அவன் அவன் பாவங்கள், அவன் செய்த வினைகள், அவன் செய்த கர்மாக்கள் இந்த ஜென்மத்துல மானிட குலமா பிறந்து அந்த மானிட குலத்துல அவன் அனுபவிப்பான். அப்ப அந்த அனுபவிக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அந்த குலம் தழைக்கிறதுக்கு புண்ணியங்கள் தேடணும் இந்த உலகத்துல.
ஆ
அந்த புண்ணியங்கள் தான் நம்ம நாலு பேருக்கு முடிஞ்சா உதவி செய், ஒரு அன்னதானம் வாங்கி கொடு, ஒரு மனிதனை படிக்க வை, ஒரு ஊனமுற்றவர்களுக்கு வந்து ஒரு உதவி செய், அவங்களுக்கு வந்து அவங்கள தூக்கி விடு, வளர்த்து விடு, அவங்க திறமைக்கேற்றவாறு அவங்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள் செய்.
ம், ம், ம்,
ஒரு சம்பாத்தியத்தை நம்ம இல்லாதப்பட்டவங்களுக்கோ இருக்கப்பட்டவங்களுக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இல்லாதப்பட்ட முடவர்களா இருக்காங்க, ஊனமா இருக்காங்க, அவங்களுக்கு திறமை இருந்தும் பெரிய வளர்ச்சி அடைய முடியாம பாதிப்படைஞ்சு ஒரு முடங்கி இருக்காங்க.
ஆ
அந்த முடக்கமா இருக்கவங்களும் உதவி செய், அவனை தூக்கி வை, தூக்கி ஒரு கால் எப்படி வேணுமோ, இரு கால் இல்லைன்னா ஒரு கால் வேணுங்கிற மாதிரி ஒருத்தனை தூக்கி நிறுத்தணும். அந்த மாதிரி அவங்களுக்கு உதவி தான தர்மமாகவோ வேலை செய்யறதுக்காகவோ அவங்களுடைய எதிர்கால நிலைகளுக்காகவோ நம்மளால இயன்ற உதவிகள் செய்ய இந்த மாநில பிறப்பே அதுக்காக தான் படைக்கப்படுது. ஒருத்தன் ஒருத்தன் உதவி செஞ்சுதான் ஒவ்வொருத்தனும் தூக்கி விடணும். நம்ம மட்டும் வாழ்ந்தா புண்ணியம் இல்லைங்க ஐயா. கர்மாவை இதுக்கப்புறம் நம்ம ஏற்படுத்திக்க வேண்டாம். இருக்கிற காலகட்டத்தில் அனுபவிச்ச கஷ்டம் போதும்.
ம்
ஆகையினால நல்ல திருமணம் வேண்டுமா, நல்ல குழந்தை பாக்கியம் வேண்டுமா, நல்ல உத்தியோகம் வேணுமா, நல்ல கல்வி அறிவு வேண்டுமா, இந்த உலகத்துல வீடு நிலபல சொத்து சுகங்கள் வேணுமா, எல்லாத்தையும் கொடுக்குற மகனே நீ அனுபவித்துக் கொள்ளுன்னு அகத்தியரே சொல்லிட்டார். அப்ப உன் நேரங்காலம் வந்தாதான் இந்த ஓலைச்சுவடியை நீங்க பார்த்து அதுக்கான வழிமுறையை எடுத்துக்கொள்ள முடியும்.
ஆ
அப்ப எடுக்கக்கூடிய காலகட்டத்துல நீங்க யாராக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதர்களா இருந்தாலும் சரி, நாடாளக்கூடிய மனிதர்களா இருந்தாலும் சரி, மனிதன் தானே.
ஆ ஆமா.
அப்படி எப்படி அவங்க உருவாகுறாங்க, உருவாக்கப்படுறாங்க?
ஆ ஆ ம்
ஒரு தெய்வ நிலையில வந்து பெரிய ஸ்தாபனம் பண்ணி அவங்க கூறிய குறி சொல்றாங்க, அவங்க வாக்கு பலிதமாகி அவங்க உலகம் பூரா தனிச்சு நிற்கிறான், பேர் புகழோட வாழறாங்க.
ஆ
சில பேர் வந்து என்ன செய்யறாங்க, உட்கார்ந்த இடத்துல நாலு பேருக்கு அன்னதானமா கொடுக்குறாங்க.
ஆ
அப்ப சித்தர்கள் வழியில தான தர்மங்கள் தான் முக்கியம்.
Correct correct.
அன்னமும் தானமும் தர்மங்கள் ரொம்ப முக்கியம்.
ஆ
அது போலவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவன் கல்வி முக்கியம், அது போலவே அவனுடைய திருமண வாழ்க்கை முக்கியம், அது போலவே அவனுடைய உத்தியோகம் முக்கியம், அது போலவே அவனுடைய எதிர்காலத்துக்கு தேவையான அவனுடைய உறவுகள் அத்தனை பேருமே அவங்களுக்கு முக்கியம்.
ம் ஆ ஐயா, இப்போ நாடி ஜோதிடத்துல எத்தனை பாயிண்ட் சொல்றீங்க முதல்ல?
ஐயா அதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க ஐயா.
ம்
பாகங்களா பிரிக்கப்பட்டிருக்கிறது. எப்படின்னு கேட்டா பன்னெண்டு பாகங்கள் முதலா பிரிக்கப்பட்டு ரெண்டு மூன்று பாகங்கள் வந்து குறிப்பு விஷயங்களா சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆ ஆ
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஞான நிலைகள்ல சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆ
அதுக்கப்புறம் திசாபுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து அதுக்கான மருத்துவங்கள் என்னன்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆ
ஒரு மனித குலத்துலங்க ஐயா சில பேர் போட்டி போராமைகள் இறந்த பகு ஊரா இருக்கு இந்த உலகம்.
ஆமா.
இந்த போட்டி போராமைகள் வந்தவர்கள செய்வினை பண்றாங்க, சூனியம் பண்றாங்க, கண் நெருப்பு ஓம்பல் ஆகுது.
ஆ
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஓம்பலாலையும் கண் திருஷ்டியாலையும் பாதிக்கப்படுறாங்க.
ஆ
நல்லா நடந்து போயிட்டு இருப்பான், உடல்நிலை பாதிச்சிடும். சில பேருடைய பார்வைன்றான், பார்வையை கண்ணே சில பேருக்கு சூனியங்கிறான், கண் திருஷ்டி ஓம்பல். அதனால பல பிரச்சனைகள் குடும்பத்துல ஏற்படுது. அவன் வளர்ச்சி அடைய முடியல.
ஆ
அவர் எதிர்காலத்துல நல்ல காரியங்கள் நடக்காது அவங்க குடும்பத்துல. அப்படியே நல்ல காரியங்கள் நடந்தா கூட ஏதாவது போற இடத்துல வைச்ச வெஹிக்கல் ஆக்சிடென்ட் ஆகும், குடும்பத்துல ஏதாவது சிக்கல் உண்டாகும், இல்ல போட்டி போராமைகளால அவரை வளர முடியாம செய்வினை பண்ணி முடக்குறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு என்னன்னா மந்திரகாண்டம்னு ஒரு காண்டம் இருக்கு. அந்த தீட்சை காண்டத்தை பார்த்தோம்னா அவன் என்ன பாதி நீ பாதிப்படைஞ்சிருக்க, எதனால நீ பாதிப்படைஞ்சிருக்கிற, செய்வன் இருக்கா, PILLI சூனியம் இருக்கா, ஏவல் இருக்கா, கண்ணெரிப்பு ஓம்பல் ஏதாவது இருக்கா, அதுக்கென வழிமுறைகள் பரிகாரங்கள் இருக்கா, ஏன் இந்த ஜென்மத்துல பாதிக்கிற, இப்படிப்பட்ட ஜென்மம் உனக்கு மட்டும் ஏன் பாதிக்குது கேட்கிறோம் இல்லையா?
ஆ. ஆ.
இதுதான் கர்மான்றான். அப்ப போன ஜென்மத்துல உன் கண்ணுக்கு தெரியாத நீ ஏதோ ஒரு செய்த பாவ வினைகள் வந்து ஒரு கூட்டுல உட்கார்ந்து ஆத்மா உட்காருது. அதன் பிறகு உன்னுடைய வளர்ச்சியில் அந்த பாதிப்பை சந்திக்கிற. இந்த பாதிப்பை நீக்கக்கூடிய ஒரே சாஸ்திர விதி இந்த ஓலைச்சுவடிகள் தான்.
ஐயா, இப்போ நிறைய பேர் வந்து இந்த ஓலைச்சுவடியை பார்த்துட்டு வாழ்க்கையில அதுக்கப்புறம் டெவலப் ஆக வாய்ப்பு இருக்கா?
ஐயா, இந்த ஓலைச்சுவடியை பார்த்து நாங்க ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டு காலத்துக்கு மேல நங்கநல்லூர்ல இருக்கிறோம் ஐயா. எங்க கிட்ட பார்த்து வளர்ந்து மிகப்பெரிய, இன்னைக்கு சின்ன குழந்தையா இருந்து வந்தவங்க, பதினெட்டு வயசுல வந்தவங்க இன்னைக்கு முப்பது முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுல இருக்கிறாங்க.
ஆ.
ஒவ்வொரு மனிதர்களும் உத்தியோக ரீதியாகவும் அந்நிய தேசங்களாகவும் நல்ல தெய்வீகமான நிலையில நல்ல திருமணமாகி குழந்தை குட்டிகளோட வந்து எங்களை பார்த்துட்டு என்ன வழிமுறையில இன்னமும் மரியாதையை செலுத்திக்கிட்டு தான் போயிட்டு இருக்காங்க.
ஒரு
அதாவது பார்க்க வேண்டிய இடம்னு ஒண்ணு இருக்குல்ல, எங்க வந்து பார்க்கறன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த அதுக்கு தகுந்த வாழ்க்கை தான் உங்களுக்கு அமையும்.
ஆமா.
எல்லார்கிட்டையும் போனா எல்லாரும் நடக்காது. அதாவது ஒண்ணு சொல்றாங்க, ஒரு நல்ல நெல்மணி இருக்கும், ஆனா பதிரான நெல்மணி இருக்கும்.
ஆ.
எப்படிங்க, நாங்க யாரையும் குறை சொல்லலை, ஆனா நெல்மணி தான், பதிரும் இருக்கு நெல்மணியும் இருக்கிறது.
ம்.
ஆகையினால சில பேருக்கு சில இடத்துல போனா தான் நல்லது நடக்கும். சில பேர்கிட்ட போகணும், சிலர் தான் உங்களை சரியான வழியை காமிப்பாங்க. சில பேர் ராசின்னு சொல்லுவாங்க, கை ராசின்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த வார்த்தையை பதிவு பண்றேன்.
ம்.
ஏன் கை ராசின்னா, சில பேர் டாக்டர் கிட்ட கூட போறோம், அவங்க ஏதாவது எழுதி கொடுத்தா உடனே சரியாயிடும் நமக்கு உடம்பு. காரணம் என்னன்னா, அந்த நம்முடைய அவன் அவன் செய்த வினை, அவன் செய்த பாவங்கள், கர்மாவின் தொடக்கம் மாநில குலங்கள் வந்து பாதிக்கிறது.
ம்.
இந்த பாதிப்பை நீக்கிறதுக்கு ஒரே வழியை என்ன சொல்லியிருக்காங்க அகத்திய மாமுனிவர், நாடி ஜோதிடன் ஒண்ணு இருக்கு, கைவிரல் ரேகையின் மூலமா வந்தீங்கன்னா அந்த ஓலைச்சுவடியை தேடி எடுத்து பார்த்து உங்க வாழ்க்கையில என்னென்ன உங்களுக்கு தேவையோ, உங்களுக்கு செய்வினையே ஏற்பட்டிருந்தா கூட அதை நிவர்த்தி சொல்லக்கூடிய ஒரே சாஸ்திரம் ஓலைச்சுவடி தான்.
ம்.
அதுக்கான பரி கர்மாவுக்குரிய போன ஜென்மத்துக்குரிய பரிகாரங்கள் சொல்றது இந்த ஓலைச்சுவடிகள் தான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மானிட குலத்துக்கு சரியான வழிகாட்டியா இருக்கிறது சித்தர்கள், அவங்க ஞானத்தால் சொல்லப்படக்கூடிய அந்த ஓலைச்சுவடிகள் தான். உங்களுக்கு சில பேருக்கு நடக்கும், சில பேர் நடக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னு கேளுங்க. உங்களுக்கான காலம் வர வரைக்கும் அதை தாமதப்படி கர்மா தொலைற வரைக்கும் தாமதம். அதனால்தான் பரிகாரத்தை முறையை யாராலும் செய்ய முடியாது. அப்படி முறையை செய்யாம வந்து கொலை சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்ப அந்த ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளுக்கு இது ஆப்டா இருக்கும், அந்த பொருளுக்கு வேற பொருளை மாத்தி போடும்போது சரியாவே அது இல்லைங்களா? அது போலதான் பரிகாரமும். சில பேர் கரெக்டா போய் செய்வாங்க, சில பேர் அலட்சியமா இருப்பாங்க, சில பேர் ஏன் பண்ணணும்னு நினைப்பாங்க. இதெல்லாம் கர்மாவுடைய தலையெழுத்துங்க ஐயா, நம்மளால ஒண்ணும் பண்றதுக்கு இல்லை. நாம என்ன செய்யறோமோ நம்ம கரெக்டா எடுத்து பண்றோம்.
கட் பண்ணிக்கோங்க. அது ஒரு.